வணக்கம் and welcome to cook with tasty vibe. இன்றைக்கான ரெசிபி ஒரு முருங்கைக்கீரை கடையல். எப்படி ஈஸி அண்ட் டேஸ்டியாக பண்ணலான்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்து லைக், கமெண்ட், ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் காய்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒரு குக்கரில் அரை டம்ளர் துவரம்பருப்பு எடுத்துருக்கேன். அரை மணி நேரம் ஊற வச்சு கழுவி எடுத்துக்கோங்க. அப்படியே அஞ்சுலேருந்து ஆறு சின்ன வெங்காயம், மூணு பல் பூண்டு, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி. இது கூடவே கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. நான் அரை டம்ளர் துவரம்பருப்புக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி வச்சுக்கிறேன். போட்டுட்டு தேவையான அவ்வளோ உப்பும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் விட்டு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்திங்கன்னா பருப்பு நல்லா வெந்து கிடைக்குங்க. அதுக்கப்புறம் இந்த பருப்பு தண்ணியை தனியாக நீங்கள் ஊ மாற்றி வச்சுக்கோங்க. ஏன்னா பருப்பை நம்ம இப்போ கடைய போகிறோம். பருப்பு வந்து மத்து வச்சு ஈஸியாக கடைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி தண்ணியை மாற்றி வச்சுட்டு வெறும் பருப்பு தக்காளி இருக்கும்ல, அதை நல்லா கடைஞ்சிக்கோங்க. கடைஞ்சிங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு கிடைக்கும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ தாளிக்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், நெய் சூடாகி வந்தது கடுகு, உளுந்தம் பருப்பு, கூடவே அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், வற்றல் மிளகு, கருவேப்பிலை. தாளித்ததும் சின்ன வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறது அஞ்சு சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டுலேருந்து மூணு பல் பூண்டு சேர்த்து வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கி வந்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற முருங்கைக்கீரை ஆட் பண்ணிக்கலாம். நான் இங்கே ஒன்றரை கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை எடுத்திருக்கிறேன். கூடவே நம்ம மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு போட்டு எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அப்படி நல்லா வதங்கி வந்ததும் நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற பருப்பை ஊற்றிக்கலாம். கிளறிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டதுக்கு அப்புறமா நம்ம மாற்றி வச்சுருந்த பருப்பு தண்ணியை வந்து தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. ஊற்றி உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் போட்டுக்கலாம். நான் இங்கே இப்போ தேவையான அளவு பருப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் மூடி வச்சுக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வந்துடும். அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா டேஸ்டி அண்ட் ஈஸியான நம்ம பருப்பு கீரை கடையல். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அழகான ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.